வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் CG News. வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. தருமபுரி மாவட்டம் பைர்நத்தம் ஸ்ரீ ஓங்காளி அம்மன் திருவிழா சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக R.J.B ஜான்சன் பாபு அவர்கள் நிகழ்வினை தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பைர்நத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஓங்காளி அம்மன் கோயில் திருவிழா நேற்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் R.J.B ஜான்சன் பாபு, முன்னாள் சுயேட்சை ஒன்றிய கவுன்சிலர், சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஸ்ரீ ஓங்காளி அம்மன் ஆலயத்திற்கு நன்கொடை வழங்கினார். மேலும் இதைத் தொடர்ந்து தூய்மை காவலர்கள் அனைவருக்கும் அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இது மட்டுமன்றி தருமபுரி அதை சுற்றியுள்ள மாவட்டங்கள், தமிழ்நாடு முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இவர் அம்பேத்கர் மீது பற்று கொண்டவர், அவர் வழியில் நடப்பவர், ஒடுக்கப்பட்ட பாமர மக்களுக்கு தானாக சென்று உதவி செய்பவர். இது மட்டுமின்றி பல்வேறு இடங்களில் அம்பேத்கர் சிலையை நிறுவியவர். அம்பேத்கர் போலவே ஏழை மக்களை தன் வசம் ஈர்த்து நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். நேற்றைய தினம் மேடையில் பேசும்போது, பைர்நத்தம் மக்கள் அனைவரும் என் உடன்பிறவா சகோதரர்கள். இன்று மட்டுமல்லாமல் இனிவரும் காலங்களில் ஸ்ரீ ஓங்காளி அம்மன் ஆலயத்திற்கு என்னுடைய பங்களிப்பு என்றும் இருக்கும் என்று உறுதியளித்தார். மேலும் ஊர் தலைவர் பார்த்திபன் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தா குப்புசாமி, பைர்நத்தம் விசிக முகாம் செயலாளர் வேலாயுதம் மற்றும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் செல்லப்பன், சாமிக்கண்ணு, வெங்கடாஜலம், கோவிந்தன் மற்றும் பல ஊர் பெரியவர்கள் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர். மேலும் தருமபுரி அனைத்து பத்திரிகையாளர் சார்பாக R.J.B ஜான்சன் பாபு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட்டது. மேலும் அனைவராலும் பல்வேறு பாராட்டுகளை பெற்ற இவரது பணி சிறக்க சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவரும் வாழ்த்தி வருகின்றனர். CG News editor, publisher, உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு திரு ஜான்சன் மாமா அவர்கள் நலத்திட்ட உதவியை
என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் மிக பணிவுடன் இந்த பயணத்தில்
பார்க்கிறோம். நன்றி. அப்படின்ற மாதிரி இருக்கும்.
என்ன பண்ண போறீங்க?
கைகள் இருப்பது தட்டுவதற்காகத்தான். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க என வாழ்த்தி வரவேற்கிறோம். அடுத்தபடியாக
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க.
EB அவர்களுக்கும் எங்கள் ஊர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தலைவருடைய சார்பாகவும் மிக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. வைக்கிறதற்கு ஊர் தலைவருக்கும் மற்றும் கவுன்சிலர் அவர்களுக்கும் இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவருக்கும் மற்றும் ஊர் தலைவர் அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து 4 ரூம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 4 ரூம் இருக்கும்போது ஒரு ரூம் கலீஜாக்கும். அதை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் நம்மளாலே முடியாது. நம்ம ஊரை சுத்தப்படுத்துகிறாங்க அப்படின்னா மிக மிக பாசத்தோடு அவங்களோட வரவேற்கணும். அதனால் பேசுறதுக்கு நேரம் இல்லை, நிறையா மழை வருது, நிறையா பேசணும்னு இருக்கிறேன். தூரில் சீக்கிரமாக முடிச்சுக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச இந்த ஊருக்கெல்லாம் சுத்தம் பண்ணாங்க சீப்பாருங்க துப்புர பணியாளர் அவங்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்து கொள்கிறேன். முதல் யார் பாரு?
தற்பொழுது ஊராட்சி மன்ற நம்முடைய கிராமத்தின் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜான்சன் மாமா அவர்களுக்கு கதரடிய பொன்னடியாக அறிவிப்பார். உங்களுடைய கரகோஷங்களை எதிர்பார்க்கிறோம். நன்றி. தற்பொழுது பைரநத்தம் அம்பேத்கர் கலைக்குழு சார்பாக மாமா ஜான்சன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தயவு கூர்ந்து கை தட்டுங்க, அப்பதாங்க ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி இருக்கும். தற்பொழுது ஜான்சன் மாமா அவர்கள் நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு சிறப்பு செய்வார்.
எங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம கோவிலுக்காகவும் நம்ம இனத்துக்காகவும் பாடுபடுற இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு செஞ்சு எடுத்து சொன்னதே சின்ராஜ் தான்.
ஹலோ ஹலோ,
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சின்ராஜ் யாருன்னு. உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இந்த ஊர் சார்பாகவும் தலைவர் சார்பாகவும் இந்த பொன்னாடியை அறிவிக்கின்றேன்.
நன்றி நன்றி நன்றி. அடுத்தபடியாக நலத்திட்ட உதவி வழங்க இருப்பதால் பெயர் வாசிப்பவர்கள் மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறது. பீமாராவ், ரேவதி அவருடைய குடும்பத்தார் சார்பாக கூட எவரேனும் ஒருவர் பெற்றுக்கொள்ளுமாறு தட்டுவதற்காகத்தான் தயவு கூர்ந்து கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக முருகன், வெங்கடேசன் தூய்மை படையின் சார்பாக ஜான்சன் மாமா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. Very good, very good. நன்றி நன்றி நன்றி. வருட வருடம் நம்முடைய கிராமத்திற்கு ஏதோ ஒரு வகையில் பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கிற அருமை மாமா ஜான்சன் அவர்கள் இன்று போல் என்றும் பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி வரவேற்கிறோம். அடுத்தபடியாக முருகன் அவர்களுக்கு
தலைவரே தலைவர், இந்த பக்கம் வாங்க. இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
Hello, check. Hello. அடுத்து முருகன் சின்னசாமி.
அடுத்தபடியாக கவிதா, பழனியம்மாள், ராஜேஷ், விஜயா, கவிதா, பழனி, ராணி, சத்தியவாணி, பழனியம்மாள் இவர்கள் யார் வந்தாலும் வராவிட்டாலும் அவருடைய குடும்பத்தார்கள் எவரேனும் இருந்தால் அதை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது விழாக்குழு சார்பாக.
போட்டோ எடுக்கலாம், இருங்க, அப்படியே இருங்க. அண்ணா, அண்ணா, அப்படியே அப்படியே இருங்க.
ராணிகா மேல வாங்க.
அண்ணா இங்க, அண்ணா இங்க பாருண்ணா. அண்ணா அண்ணா அப்படியே அப்படியே இருங்க. அண்ணா அண்ணா சேர்ந்து அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க.
ஆமாம், மற்றவங்கெல்லாம் யாரும் இல்லை. நாளைக்கு கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஞ்சாயத்து ஆஃபீஸில் அவ்வளோதான்.
மாமா ஓரிரு வார்த்தைகள் உங்களுடைய உரையாற்று.
வாங்கிங்க.
ஊராரிடம் வாங்கிக் கொள்ளுங்கள்.
அவ்வளோதான்.
நான் முக்கியமாக சொல்லணும்னா காவல்துறைக்கு இந்த ஊர் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் இந்த ஆர்கெஸ்ட்ரா சார்பாகவும் மிக பணியுடன்
ஜித்து கிடைக்கலங்க, ஜித்து கிடைக்கலங்க.
சிறுபரிக்கிறோம். யாராவது காவல்துறை நம்ம பொம்மிடி அவர்கள் யாராவது இருந்தால்
அட ஏங்க நீங்கள் வேற. ஜித்து சொல்கிறேன் பாருங்க.
வந்து அந்த காவல்துறைக்கு நாங்கள் செய்து கொடுக்கிற மரியாதையை ஏற்றுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஊர் சார்பாகவும் இந்த ஆர்கெஸ்ட்ரா உங்களுக்கெல்லாம் மழை, அதனால் வந்து உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து பேசுகிறேன். அதே போல் முருகானந்தன் ஆர்கெஸ்ட்ரா அவர்களுக்கும் நான் மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப தாழ்மையாக நடத்தி கொடு. வருஷம் வருஷம் ஒருத்தர் நடத்துவார். அதனால உங்களுடைய சார்பாகவும் ஊர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இந்த சால்வையினை அளித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.